அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம் நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க பூமா தேவி மாதிரி பொறுமையில சிக்கரமா இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களே என்னம்மா பண்றீங்க நீங்க அட என்னயா பண்றீங்க ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு இருக்கக்கூடிய எல்லா மீன ராசியும் ஏன் கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டிருக்கீங்க உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டம் என்ன தானே வந்திருக்கு உன்னால தான் இந்த கஷ்டம் உன்னால தான் இந்த பிரச்சனைன்னு வாய் திறந்து சொல்லலாம் இல்ல தான் பாசம் வச்சிருக்கீங்க நேசம் வச்சிருக்கீங்க ஆனா ஏன் நீங்க வைக்கக்கூடிய பாசத்துக்கும் மரியாதைக்கும் அவங்க ஒர்த்தான்னு யோசிச்சீங்களா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க ஆடா அவங்களுக்கு என்னங்க இப்போ வலிச்சுதான் சொல்லுவாங்கல்ல தான் சொல்லவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வலிக்கல்தானே அர்த்தம் அவங்க நல்லா தானே இருக்காங்க அவங்களுக்கு என்ன குறை செய்யட்டுமே அப்படின்னு நினைக்கிறாங்க இப்ப யாரு மேல தப்பு பொறுமையை இழந்து பூமாதேவி கூட பல இடங்கள்ல வாய் வளர்ந்து நிறைய இது பண்ணிடுறாங்க ஆனா நீங்க ஏன் அந்த பொறுமையை உடைச்சி எனக்கு வலிக்குது என்னுடைய உங்களால உங்களாலதான் இது நடந்ததுன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன் அந்த மீன் அழுகிறது யாருக்கு தெரியும் மீனுக்கு தாகம் எடுக்குதான்னு தெரியாது மீனுக்கு வந்து கண்ணீர் வருதாங்கிறது யாருக்கும் தெரியாது நீங்க அழுகியும் சரி ஒரு பசியும் சரி மறைச்சு வைக்கிறீங்க உ தேவைகளை சுத்தமா ஒதுக்குறீங்க ஆனா மத்தவங்களுடைய தேவைக்காக நாயா பெய்ய அழஞ்சி வாழ்ந்துட்டு இருக்கீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல விடுங்க ஆனா நான் இப்போ இந்த தலைப்பு போட்ட உடனே மீன ராசிக்காரர்கள் எல்லாருமே ஆச்சரியமா பாப்பீங்க என்ன பாப்பா போட்டிருக்க மீன ராசி எதிர்த்தால் மரணம் நிச்சயம் போட்டிருக்க அதுவும் நூறு சதவீதம் உண்மை எமனையே எதிர்க்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்குன்னு போட்டிருக்க நான் சாதாரண மீன்மா என்னால முடியாது நான் இது இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இப்ப பேசுவீங்க சரி யம பொறுத்த வரைக்கும் கெட்டவங்களை ரொம்ப தடகாத்திரமா வந்து தூக்கிட்டு போயிடுவார் ஆனா நல்லவங்களை கூட்டிட்டு போகிறப்போ ரொம்ப வந்துட்டு பயந்துதான் வருவாராம் ஏன்னா மீனராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க சரியா அது ஒரு புறம் இருக்கட்டும் நல்லவங்கன்னு நான் சொல்றேன் எதனால நீங்க என்ன நல்லவன்னு சொல்றீங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது நாங்க கெட்டவங்க போல அதனாலதான் எங்களுக்கு எல்லாமே கெட்டதாவே நடக்குது அப்படின்னு இப்ப ஒரு சிலர் வந்துட்டு மனக்குமுறலோட பேசுவீங்க கிடையாதுங்க கடவுள் கொடுத்த சோதனைகளை உங்க முன்னோர்கள் செய்த பாவத்தை கூட நீங்க அனுபவிக்கிறத கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்க உங்க ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்ல வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க பொது பலனா மீனராசில கூட ஒவ்வொரு நட்சத்திரக்கும் சேர்த்துதான் பொது பலன் நான் சொல்ல வந்திருக்கேன் ஒருத்தன் வெற்றி பெற்று போறதும் ஒருத்தன் தோல்வியில துவண்டு போய் வாழ்றதும் அவனை பத்தி அவன் புரிஞ்சிக்காம இருக்கிறது தான் இப்ப என்னால என்ன முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்து நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும் அதே மாதிரிதான் மீன ராசிக்காரங்களே உங்களுடைய பிளஸ் என்ன உங்களுடைய மைனஸ் என்ன உங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து உங்க வாழ்க்கை நிலை இப்ப எப்படி இருக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது வாழ்க்கை முழுக்க உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் எப்படி இருக்கு எந்த மாதிரியான அமைப்புல நீங்க வெற்றி பெற முடியும் எந்த மாதிரியான அமைப்புல நீங்க உங்களை தற்காத்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நீங்க வெற்றியாளர் தான் இனி வரக்கூடிய காலகட்டத்திலேயாவது உங்களை மத்தவங்க தூக்கி தூர எறிகிற மாதிரியோ உங்களுடைய வாழ்க்கையை மத்தவங்க எடுத்துக்கிற மாதிரியோ உங்களை அழிக்கிற மாதிரியோ இல்லாம இருக்கதா இந்த வீடியோ பதிவுனே தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ பதிவு பார்த்து முடிக்கும் போது நிச்சயம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு நான் அதுக்கு முன்னாடி மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் இல்லையா சோ நம்ம அப்பா அம்மாவை வணங்குற மாதிரி தாங்க நீங்க உங்களுடைய அதிபதியான குரு இந்த நேரத்துல வணங்க ஓம் குரு போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க உங்களுடைய வெளியே சொல்ல முடியாத குமுறல்கள் இருக்கு இல்லையா உங்களுக்கு வேண்டுதல் இருக்கு இல்லையா அதை மனசார நினைச்சுக்கோங்க நிச்சயமா அதுக்கு ஒரு வழி பிறக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதனால அதனாலதான் மீன ராசிக்காரர்கள நல்லதை தவிர்த்து வேற எதையுமே யோசிக்க முடியாது எல்லா கிரகங்களுடைய அமைப்பையும் பாக்குறப்போ குரு பகவான் மட்டும் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம் இவர் எங்க சரியா இருந்தாரா போதும் அடடா இவர் இல்லாட்டியும் பரவாயில்ல இவருடைய பார்வை நமக்கு எங்கேயாச்சும் ஒரு ஓரமா விழுத பாரு அதன் மூலியமாவது நம்ம ஏதோ ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் எப்பயாச்சும் ஒரு சின்ன ஒரு அதிர்ஷ்ட கதவு திறக்குமா அப்படின்லாம் எதிர்பார்ப்போம் நாங்களே ஜாதகத்தை பாக்குறப்போ சொல்லுவோம் குரு வந்துட்டு இத்தனாம் இடத்துல இருக்காரு இவருடைய பார்வை இந்த இடத்துல விழுது இதன் காரணமா உங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுது அப்படிலாம் நாங்க சொல்லுவோம் அந்த அமைப்பை வச்சு பாக்குறப்போ அவரையே ராசி அதிபதி வச்சிருக்கிறதுனால நீங்க நல்லா தான் இருப்பீங்கன்னு நாங்க சொல்ல முடியும் ஆனா மீன ராசிக்காரன் இப்ப சொல்லுவீங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது பாப்பா நீ என்னதை உளறிட்டு இருக்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது நான் நல்லாவே இல்லை அப்படின்னு பேசுவீங்க ஆனா உங்களுடைய ராசிக்கு அதிபதி இருக்காரு இல்லையா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடத்த விட அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்களுக்கு தாங்க சக்தி அதிகம் குரு பார்வை பார்த்தா கோடி புண்ணியம் கோடி நன்மைகள் ஆனா அவரை ராசி எதுவே வச்சுட்டு நீங்க தெருக்கோடியில் நிக்கிறீங்கன்னு இப்ப உங்களுடைய வாக்குவாதம் நிற்கும் நான் ஒத்துக்கிறேன்னா இல்லைன்னா சொல்ல ஆனா அதையும் சரி செய்ய முடியும் குரு பகவான வந்துட்டு உங்களுக்கு சாதகமா மாத்த முடியும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துடைய நான்காம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரங்கள் அனைத்தும் இருக்கிறது தான் இந்த மீனராசி கால புருஷ தத்துவத்துல இரண்டு பாதங்களையும் குறிக்கும் நான்காவது தான் மீனராசி பார்க்கப்படுது இவங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சாற்றல் மிக்கவங்க இவங்க கிட்ட பேசுறப்ப வார்த்தைகளை அளந்து பேசணும் சின்ன சின்ன விஷயங்களை கூட குற்றம் கண்டுபிடிப்பதுல வல்லவர்கள் தான் சமயம் பார்த்து காலை வாரி விடுவாங்கன்னு நான் போட்டிருக்கேன் யாரு தெரியுமா இவங்களுக்கு துரோகம் பண்றாங்க பார்த்தீங்களா அவங்களதான் நல்லவங்கள ஒரு நாளும் இவங்க சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க இவங்களுக்கு பாதகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீ கெட்டவனா இருக்கியா தூர நில்லு எனக்கு கெட்டது பண்ண அப்படின்னாக்க உனக்கு சமயம் பார்த்து சரியா நாட்டி கொடுத்துருவான் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மீன மீனராசில பிறந்தவங்க எப்பவுமே கற்பனை உலகத்துல மறந்துட்டு இருப்பாங்க அவங்களுக்குன்னு ஒரு பாத அவங்களுக்குன்னு ஒரு உலகம் ஜாலியா இருப்பாங்க இவங்களுடைய தயால குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் இவங்களுடைய திறமைசாலித்தனமும் தான் இவங்களை வந்துட்டு மத்தவங்கிட்ட வித்தியாசப்படுத்தி காட்டுது மத்தவங்களோட துக்கத்தை கூட தன்னோட துக்கம் மாதிரி நினைச்சு அவங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து உதவி செய்யறதும் இவங்களை தான் நிற்பாங்க பக்க பலமா நின்று அவங்களுக்கு வழி காட்டுறதும் தான் இருப்பாங்க தாங்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியத்தை மறைக்க தெரியாது சமயத்துக்கு ஏற்றாற் போல மாறிவிடக்கூடிய சுபாவம் இவங்க கிட்ட இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம் ஆனா அந்த கலியுகத்துல அந்த மாதிரி மாற்றம் தான் வாழ்க்கை வெற்றியா போயிட்டு இருக்கு இல்லையா அது இவங்களுக்கு தெரியாது இவங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்க வந்து ஈஸியா அவங்களை அப்சர்வ் பண்ணிக்கலாம் துர்போதனை செய்யறதுக்கு கெட்ட சகவாசங்களுக்கு எல்லாம் இவங்க ஈஸியா அடிமையிடுவாங்க ஏன்னா ஆஹ் என்ன சொல்றது இவங்களுக்குதான் அந்த யோசனை இல்லை இல்லையா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பார்த்து புரிஞ்சிக்க கூடிய ஒரு சக்தி கிடையாது என்ன மேடம் சொல்றீங்க முன்னதா சொன்னீங்க அஹ் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாதகம் பண்ணிட்டாக்கா அவங்களை வந்து வச்சு செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்படி தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது பட் கெட்டதுன்னு ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அதை அழிக்கணும்ன்ற ஒரு முயற்சியில இறங்குவாங்க பெருசா ஆனா இவங்களுக்கு மனசளவுல பார்த்தோம்னாக்க ரொம்ப ஒரு குழந்தை தான் சொல்லலாம் ஒரு குழந்தைகிட்ட வந்து நம்ம சாக்லேட்டை புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும் அவங்க ஏன் புடுங்கினாங்க என்ன எதுன்னா தெரியாது மொத்தமா அடிக்கும் எனக்கு அதை வேணும்னு சொல்லும் அந்த பட் சாக்லேட் வந்து நமக்கு நல்லதா கெட்டதா அது தெரியுமா தெரியாது அதே மாதிரிதான் மீன ராசிக்காரோட குணங்கள் மீன ராசிக்காரங்கிட்ட குறும்புத்தனம் அதிகமா இருக்கும் சிறுபல்லத்தனமா ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அதை செய்யறதுனால நிறைய சிக்கல்களை மாட்டிக்கிட்டு மூடிப்பாங்க இப்ப நான் சொன்ன இல்லையா குழந்தைத்தனம் இவங்க இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அழிந்துதான் பேசுவாங்க இருந்தாலும் சில இடங்கள்ல அந்த குழந்தைத்தனத்தினால மாட்டிப்பாங்க மீனராசில பிறந்தவங்க எதையுமே திட்டமிட்டு தான் செயல்படுவாங்க ஆனாலும் சற்று பயந்த சுபாவம் இவங்களுக்கு அதிகங்க இவங்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்க முடியாது ஏன்னா எவ்வளவு சீக்கிரத்துல ஒருத்தவங்க கிட்ட அன்பா பழகுறாங்களோ அவ்வளவு சீக்கிரத்துல அவங்க கிட்ட வந்து ஏதாவது ஒரு சேஷ்டம் பண்ணி அவங்கள விட்டு விலகறதுக்கும் தயாரா இருப்பாங்க மீனராசிக்காரங்க லவ் பண்றீங்க அப்படின்னாக்கா பயப்படணுமா அப்படின்னு கேட்டாங்க அப்படி கிடையாது வாழ்க்கை துணை வேற இந்த ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் வேற மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டிய அவசியமே பெரும்பாலும் கிடையாது ஏன்னா எல்லா விதத்துலயும் இவங்களுக்கு இவங்களே எதிரின்னு வச்சுக்கோங்களேன் இவங்களுக்கு இவங்களே தீங்கு செஞ்சுப்பாங்க அதுவே உண்மையும் கூட தேவையில்லாத விவகாரங்கள்ல அடிக்கடி தலையிட்டு வீண் வம்பு வழக்கெல்லாம் இவங்களே வாங்கி வச்சுப்பாங்க நம்ம சொல்லக்கூடிய பாக்ஸ்ல இதனால இவங்க வசிக்கூடிய இருப்பிடம் அப்படிங்கறது அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய தேவைகளை பூர்த்தி அடையக்கூடிய காலம் நேரம் பார்க்காம மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல போயிடுவாங்க இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா தன்னுடைய தட்டுல வந்து சாதம் இல்ல ஆனா அவங்க தட்டுல சாதம் இல்லையாச்சும் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பத்து பேர்கிட்ட சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு ரொம்ப நல்லவங்க அடுத்தா தனக்காரர்களான குருவின் ராசியில இவங்க பிறந்திருக்கிறதுனால பணத்தை விட மனசுதான் பெருசா அப்படின்னு நினைப்பாங்க யாராவது இவங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை முழுவதுமே அவங்களை வெறுத்து ஒதுக்குறதுல முடிவா இருப்பாங்க இவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் எங்கேயுமே எப்பவுமே பாதிக்கப்படவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே எச்சரிக்கையாகவும் நடந்துப்பாங்க வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியா செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால அதாவது அது வந்து ஒன்பதாவது இடம் அதற்கும் அதிபதி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நம்ம வாக்கியஸ்தானமும் சொல்லுவோம் இதனால அவங்களுடைய வாக்கு வன்மையினால பேசி பேசியே பணம் சம்பாதிக்கிறதுல வல்லவர்கள்லாம் அந்த மீனராசிகள்ல சொல்லலாம் மன வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மீனராசியில பிறந்தவங்க சுகபோக வாழ்க்கை துணையே விரும்புவாங்க இவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போலதான் மன வாழ்க்கையும் அமையும் இவங்களுக்கு திருமணம் நடைபெறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் கூட நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இவங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா அவங்களுடைய சொந்தக்காரங்கிட்ட உங்களுக்கு தேவையற்ற மனசஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் சொத்துக்கள் வந்து சேரும் சோ வாழ்க்கை துணையை பற்றி பாக்குறப்ப மீனராசிக்கு எல்லாமே சாதகமாதான் இருக்கு உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதிய சந்திரன் வராரு இவர்களுக்கு குழந்தை பிறந்த உடனே சட்டுன்னு வாழ்க்கை தரம் முன்னேற்ற முடியும் ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் எட்டாம் இடத்துக்கு உரியவன் பகவான் திடீர் பயணங்கள் மேற்கொள்வதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகம் அடுத்ததான் ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் துலாம் ராசியில உச்சம் அடைந்திருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டுங்க கணவன் மனைவிக்குள்ளேயும் அன்யூன்யம் இருக்காது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு சண்டை சச்சரி இருக்கதான் செய்யும் பட் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் விலகி போக மாட்டீங்க இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க தெய்வ பக்தி அப்படின்றது ரொம்ப அதிகம் பெரியவங்க கிட்ட மரியாதைய பழகிற குணமும் அதிகம் இருக்கிறதுனால ஆன்மீக தெய்வீக காரியங்கள்ல அதிகமா உங்களை ஈடுபடுத்திப்பீங்க உங்களுடைய சொந்த தான் செல்வம் சேர்ப்பீங்க தா வளர்ச்சி சம்பாத்த தான் பூமி வீடு மனை வண்டி வாகனம் இதெல்லாம் அமைச்சு வாழுவீங்க புகழ்ச்சிக்கு இவங்க வந்து அடிப்பணிவதால இவங்களை புகழ்ந்தீங்க அப்படின்னாக்க நினைச்ச காரியத்தை சாதிச்சிடலாம் மத்தவங்களுக்கு அள்ளி கொடுக்குறதுல வள்ளல்கள் தனக்கே இல்லனாலையும் வந்தவங்களுக்கு வஞ்சகம் இல்லாம பாத்துப்பாங்க மேலும் உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால தந்தையை முன்னுதாரணமா வச்சு முன்னேற பார்ப்பீங்க தந்தையின் வழியை பின்பற்றிதான் புதுசா வித்தியாசம் முயற்சி செய்யறதுல ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்கும் பத்தாம் இடமான ஜீவஸ்தானத்துக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவே இருக்கிறதுனால பலருக்கும் சுய ஈடுபடவே விருப்பம் இருக்கும் எவ்வளவு பணம் வந்தாலும் சரி சேமிக்க முடியாதபடி செலவுகளும் அதிகமா தான் இருக்கும் நான் அப்ப முன்னே சொன்னேன் இல்லையா வாரி வள்ளல்கள்னு சொல்லிட்டு யார் என்னன்னா பார்க்க மாட்டாங்க பிடிச்சிருந்தா கொச்சுக்கோங்க அள்ளி கொடுத்துருவாங்க உதவின்னு போய் கேட்டீங்கன்னா போதும் தான் பகிர்ல்கிட்ட முழுசா அள்ளி கொடுக்குற அளவுக்கு தாராள மனப்பக்கம் கிடைச்சவங்க இந்த மீன ராசிக்காரங்க மேலும் இந்த ராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் குடும்பத்துல மூத்த பிள்ளையாவே இருப்பீங்க சின்ன வயதுல இருந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் பண வரவுல தட்டுப்பாடு இருக்காது பண வரவு இருந்துகிட்டே இருக்கும் எத்தனைக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில வசதிகளை மட்டும் குறைச்சிக்கொள்ள வாய்ப்பே கிடையாது சுக போக வாழ்க்கையை எப்பவுமே உங்களுக்கு நிலைச்சு நிற்கும் விலை உயர்ந்த ஆடை அணிகலங்களை அணிவதுல ரொம்பவே விருப்பம் உங்களுக்கு இருக்குங்க ஆகமத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் குணம் சூப்பர் தங்கமான குணம்பா உங்களுக்கு நிகரா வந்துட்டு மீனராசியை மட்டும்தான் வைக்க முடியும் எந்த ஒரு கெட்டதும் மீனராசிக்கல பார்த்து கை நீட்டி பேசக்கூடிய அமைப்புல எதுவுமே இல்ல புத்தம் குறை இல்லாத மாசு மாதிரி இல்லாதன்னு சொல்லுவாங்க இல்லையா தங்க மாதிரியும் நெருப்பு மாதிரியும் உங்க வாழ்க்கை பயணம் இருக்கு உங்களுடைய அப்படி உங்களை நம்பி எப்பேற்பட்ட பொறுப்பையும் ஒப்படைக்கலாம் இப்ப ஏற்பட்ட விலை உயர்ந்த பொருட்களையும் உங்களை நம்பி கொடுத்துட்டு போகலாம் மத்தவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்படாதவங்க பெரும்பாலும் பணத்துக்கு அடிமை ஆகாதவங்க இப்படிப்பட்ட நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு கேட்டீங்கனாக்க கடலும் நீரும் அதை சார்ந்த பகுதிகளில் இருக்கிற விஷயம்தான் மீனராசியை குறிக்கும் உலகின் ஆதாரமும் நீர் தான் கடல் ஆறு நதி இது எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது நீர் தானே பஞ்சபூதங்கள்ல நீரின் தத்துவத்தை சொல்லக்கூடிய கோயில்களுக்கு நீங்க சென்று வந்தீங்க அப்படின்னாக்கா உ வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படி நீரின் தத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு ஆலயம்னு பார்த்தோம்னாக்க பஞ்சபூதங்கள்ல நீருக்கு உரிய தளமாக விளங்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் தாங்க இந்த ஆலயத்துடைய கருவறையிலேயே நீர் ஏறும் இறங்கும் இந்த தளத்துல இருக்கக்கூடிய அம்பாள் வந்துட்டு சகல உலகையும் ஆழ்வதால அகிலாண்டேஸ்வரி அப்படின்ற திருப்பெயரோட அருபாலிக்கிறாங்க மீனராசியில பிறந்தவங்க திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வணங்கி வாங்க நிச்சயமா கடல் அளவு இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் கூட கரைந்து போய் கடல் அளவு அருளை பெறுவீங்க வாழ்க்கை வளமாக மாறும் சோ இப்போ வரைக்கும் நம்ம மீனராசியுடைய வாழ்க்கையுடைய அமைப்பை பார்த்தோம் அவங்களுடைய நல்லது பார்த்தோம் அவங்களுடைய கெட்டதை பார்த்தோம் அவங்க எப்படி இருக்கணும் எந்த விஷயத்த மாத்திக்கிட்டாக்க அவங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறத நம்ம பார்த்துட்டோம் சோ உங்களை பத்தி நீங்க முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்க என்ன பண்ணணும் சுருக்குமா சொல்லட்டுமா முடிஞ்ச அளவுக்கு கஷ்டங்களை வந்துட்டு வெளியில சொல்லுங்க உங்களை கையில இருக்கக்கூடிய கையிருப்பை மறைக்க பாருங்க எல்லாரையும் நம்பி வழியாகாதீங்க எல்லார்கிட்டயும் ஒரு விழிப்புணர்வு இருக்கட்டும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு நல்லவங்களே நீங்க சந்தேகப்பட்டா கூட தப்பு கிடையாது ஆனா கெட்டவங்களை நல்லவங்க நம்பி போனீங்க அப்படின்னு வாழ்க்கையே சூனியமா மாறிடும் இதுதான் பல ஆண்டு காலமா மீனராசி பண்ணிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தேவைகளை நீங்களே பூர்த்தி செஞ்சுக்க பாருங்க உங்களுடைய தேவைகளை விட்டுட்டு அடுத்து உங்களுடைய தேவைகளுக்கு போய் நிக்காதீங்க உதவிதான் செய்ய போறீங்க ஆனா அது உபக்கரமா வந்து நிக்குதே நிறைய இடங்கள்ல சிக்கல்ல மாட்டிக்கிறீங்களே அதே மாதிரி இடம் பொருள் ஏவல் அறிந்து உங்களுடைய குழந்தைனத்தை கொஞ்சம் வெளிய விடுங்க அந்த அளவுக்கு வந்து சுருட்டி வைங்களேன் உங்களை வந்து பெருசா நினைச்சிக்கிட்டு உங்ககிட்ட வந்துட்டு ஒருத்தவங்க வந்து பேச வருவாங்க நீங்க குழந்தனமா இருக்கிறப்போ உங்களை அசால்ட்டா அவங்க வந்து தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க மீனனு பேர் வச்சதுதான் வச்சாங்க அவங்க எடுத்து முழுசா உள்ள விட்டு முள்ள மட்டும் எடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க உங்க தலையை கொண்டு விட்டுடுறீங்க இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பத்தி விடுங்க ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கை நிலையை இப்படிதான் போயிட்டு இருக்கு பத்து பேர் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட இந்த அந்த ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அசால்ட்டா மாட்டிப்பீங்க சுத்தி வச்சு உங்களை தான் கெண்டல் பண்ணிட்டு ஜாலி பண்ணிட்டு இருப்பாங்க அதே மாதிரி பர்ஸாவும் உங்களை தான் யூஸ் பண்ணுவாங்க மணி தேவையா உங்களை தான் வந்துட்டு உங்க உங்க பயிர்ல தான் கை விடுவாங்க நடந்திருக்கு இப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க இதெல்லாம் மாத்திக்கோங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறீங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து செலவு பண்றது கரெக்ட் தான் எல்லா நேரமும் செலவு பண்ணீங்க அப்படிங்க உங்களுக்கு தேவை யார் பார்ப்பாங்க உங்களுக்கு ஒரு அவசரம் அப்படின்னாக்க ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன் பத்து பைசா அவங்க கிட்ட இருந்து வராது இது ஒரு வழி பாதை அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட இருந்து போகுமே தாவது உங்களுக்கு திரும்பி வராது ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க நிறைய இடங்கள்ல நீங்க வெற்றியாளராக திகழ முடியும் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஒவ்வொரு நாளும் நீங்க கண் விழிக்கிறப்போ ஓகேங்களா திருச்செந்தூர் முருகனை மனசார நினைச்சுக்கிட்டு கண் விழித்து திருப்பி உருங்கு போறதுக்கு முன்னாடி அவரை நினைச்சுக்கிட்டே ஒருங்க போங்க நிறைய விஷயங்கள்ல அந்த வெற்றி வேல் முருகனுடைய வேல் உங்களுக்கு துணையா வரும் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை இந்த இரண்டு விஷயமும் உங்களுக்கு துணையாவே நிற்கும் முடிஞ்சதுனாக்க அவருடைய போன்லயும் திருச்செந்தூர் முருகனுடைய செந்திலாண்டவருடைய ஃபோட்டோஸை வந்து வச்சுக்கிட்டு அடிக்கடி பார்த்துக்கிட்டு வாங்க நல்ல மாற்றம் இருக்கும் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த மீட்டிங் பேச போறீங்க ஒரு பிஸ்னஸ்க்காக போறீங்க ஒரு நல்ல சுபகாரியத்துக்காக போறீங்க அவருடைய போட்டோஸ் பார்த்துட்டு முருகா நீ தான் எனக்கு தொணை வரணும் நான் போகக்கூடிய காரியத்துக்கு நீதான் கூட வந்து வெற்றியா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பாருங்க யாம இருக்க பயமேன்னு அவர் நிற்பார் என்ன ட்ரை பண்ணி பாருங்க நீங்க போகக்கூடிய இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அவருடைய பெயரை வந்து நீங்க பார்க்க முடியும் யாம இருக்க பயம் என்ன வரும் வேல் பாப்பீங்க மயில் பாப்பீங்க உண்மையா மனசார முருகப்பெருவனை மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க போய் பாருங்களேன் ஏதாவது ஒரு ரூபத்துல அவர்களுக்கு காட்சி அளிப்பாரு அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கலாம் ஓ ஓகே நம்ம போகக்கூடிய விஷயம் வந்துட்டு சக்ஸஸ் அப்படின்னு தன்னுடைய பெயர்லயே வெற்றின்னு வச்சிருக்காரு அப்படி எப்படிங்க உங்களுக்கு தோல்வி தொடரும் தோல்வி தொடக்கூட முடியாது தோல்வி உங்களை பார்த்தாலே ஓடி போயிடும் வெற்றி மட்டுமே உங்களை நெருங்கி வரும் எல்லா விதங்களையும் வெற்றியை பெறக்கூடிய மீன ராசிக்காரங்களே இப்பவே நான் சொல்லிட்டேன் ஓகேங்களா சோ இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுக்கு உங்களுடைய வெள்ளை மனசுக்கு வாழ்க்கையும் வெளிச்சமா மாற போகுது நம்பிக்கையோட கடவுளுடைய துணையோட ஒவ்வொரு நாளையும் கடந்து வாங்க நாங்களும் உங்களுக்கு துணையா வந்துகிட்டு இருக்கோம் இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள் தான் தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நிச்சயமா படித்தமாக்கும் மீதி இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பத்து சதவீதம் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜன பொறுத்து மாறுபடும் ஆனா இதுவே வந்து பாத்தோம்னாக்க உங்க வாழ்க்கை தரத்தை என்ன சொல்றது ஸ்கேல் வச்சு அழந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம் பயன்படுத்திக்கோங்க சிலதை விஷயத்த மாத்திக்கோங்க நல்லதே நடக்கும் வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லா நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்